ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடு வாசக்கால் வைக்கிறோம். வாசக்காலுக்கு மேஸ்திரி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறாரு. வீடு மேற்க பார்த்து இருக்கிறதுனால வாசக்கால் கிழக்க பார்த்து வச்சுட்டு எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்காரு. இப்போ பூஜை பண்ண சொன்னதுனால நான் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். கற்பூரம் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு சுற்றி வர சொன்னாங்க.
நிக்காதே இருக்கா. ஆ, பொறுமையா உன்னார கல்புரம் பொறுமையா வா, பொறுமையா.
கற்பூரம் காமிச்சு கும்பிட்டதுக்கப்புறம் ஏழு பேர் சேர்ந்து இப்போ வாசக்கால் வைக்கிறாங்க. வாசக்கால் வைக்கிறதுக்கு வந்துட்டு நவதானியம் மஞ்சள் துணியில் வச்சுட்டு கட்டி விட்டாச்சு. நவரத்ன கல்லும் தங்கமும் வச்சுட்டாங்க. ஆனால் வச்சதெல்லாம் வீடியோவில் கிடைக்கல, எடுக்கலை. அது இதெல்லாம் வச்சு டைம் ரொம்ப கம்மிங்கிறதுனால சீக்கிரமே எடுத்து வச்சாச்சு. இந்த பூஜைக்கு தேவையான பொருள்னு சொல்லியாச்சுனாக்கா மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு, பூ, பத்தி, சூடம், கற்பூரம், சூடம், சாம்பிராணி, நவரத்ன கல், நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது தங்கம். நான் வீட்டில் இருந்து ஒரு சின்ன பீஸ் தங்கம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நவரத்ன நவதானியம் கட்டுறதுக்காக ஒரு மஞ்சள் துணி அதை வாசலில் கட்டுறதுக்கு எடுத்து வச்சு கட்டிட்டாங்க.
ആ വരൂ, ഉള്ളിലേക്ക് കയറിക്കോളൂ. ആ രണ്ട് മൂന്ന് നാല് അഞ്ച് ആറ് ഏഴ് പിടിച്ചോളൂ.
இப்போ ரெண்டாவது வாசல் வைக்கிறதுக்கு அதுவும் டயத்துக்குள்ளே சீக்கிரம் வைக்கணும்னு சொல்லிட்டு கொல்லைப்பக்கம் வாசல் இப்போ வைக்கிறாங்க.
ആ ആ ഏതായാലും ഉള്ളിൽ പോയിക്കോളൂ. ടൈം അവിടെ അതിലെ കൂടി പോകാൻ പറ്റുമോ? ഏതിലാ പറ്റുമെന്ന് വെച്ചാൽ അങ്ങനെ. പക്ഷേ വെക്കണം, അത്രയേ ഉള്ളൂ.
இப்போ கொல்லைப்பக்கம் வாசல்
കറക്റ്റാക്കി വെക്കണം.
ஆ, கரெக்டாக வைக்க சொல்லு.
வைக்கிறதுக்காக டைம் நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே சீக்கிரம் வைக்கணும்னு இப்போ வச்சிட்ருக்காங்க.
பொன்னி வைக்க இதெல்லாம் திறந்துட்டு வைக்கமா.
அப்படியே பார்த்த மாதிரி. ஆனா நீங்க அப்படியே போயிடுங்க.
பார்த்து பார்த்து வைங்க, எப்படி வைக்கணும்னு பார்த்து வைங்க.
ആ பரவாயில்ல, விழுகிறது பரவாயில்ல, கரெக்டாக வச்சா போதும்.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஒம்பது ப்ளவுஸ் பிட்டு, அஞ்சு வேஷ்டி துண்டு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அது வாங்கி வச்சுருந்தோம். வச்சுட்டு அப்புறம் பொரி, கடலை, வெல்லம், ஸ்வீட்டு. சிலவங்க சாக்லேட் வைப்பாங்க, நம்ம லட்டு வச்சாச்சு. வச்சுட்டு வாசக்காலில் ஒரு பூஜை போட்டுட்டு அந்த பூஜையில் வந்துட்டு விளக்கு வந்து கையில் எடுத்துகிட்டு போகணும் வீட்டுக்குள்ளே.
இலைகிட்ட இங்கே வச்சிருங்க மேஸ்திரி.
என் என் வீட்டு மகாலட்சுமி, என் பெரிய பொண்ணும் பேத்தியும் தான் விளக்கு கையில் பிடிச்சிட்டு உள்ளே வந்தாங்க. அந்த வீடியோவும் கிடைக்கல.
ஆண்டி இந்த பக்கம் வர சொல்லு.
மேஸ்திரி அதை சு சுற்றுறது என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்.
அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பொண்ணு கையில் விளக்கையும் கொடுத்து உள்ளே வர வச்சாச்சு. உள்ளே வெளியே உள்ளேன்னு சொல்லிட்டு அப்படி மூணு தடவை பூ போட்டு வாசல் கும்பிட்டு உள்ளே வரணும். உள்ளே வந்து வெளியில் போகணும். அந்த வீடியோவும் ஜாஸ்தி கிடைக்கல. ஒரே ஒரு இது மட்டும் லாஸ்ட்டு வந்தது மட்டும்தான் வீடியோவில் இருக்குது. அது மாதிரி வந்துட்டு விளக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க கொண்டு போய் சாமி ரூமில் வச்சிடணும். அப்புறம் ப்ளவுஸு பிட்டு வந்துட்டு ஒம்பது கொண்டு போனதில் வாசலுக்கு கட்டி விட்டுட்டாங்க மூணு. அதுக்கப்புறம் அஞ்சு ப்ளவுஸ் வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மக்கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு வேஷ்டி துண்டு வச்சுட்டு ஆளுக்கு ஐநூறுரூபா பணமும் வச்சுட்டு கொடுத்தாச்சு. எல்லோரும் எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, நம்ம அது மாதிரி செஞ்சாச்சு. எல்லாம் பேத்திங்கெல்லாம் பூ போட்டுட்டு பொண்ணு பேத்தி எல்லோரும் உள்ளே வந்துட்டாங்க. நம்ம எல்லோரும் உள்ளே வந்துட்டோம். ஆனால் வீடை கட்டி கொடுத்தவங்க வெளியில் நின்றுருந்தாங்க. அதனால அவங்களையும் கூப்பிட்டு, அவங்க தான் ஃபஸ்ட்டு உள்ளேயே வரணும். அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டுட்டு அவங்க கையிலையும் பூ கொடுத்து எல்லோரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அவங்களும் சேர்ந்து வந்தாங்க. அவங்களும் உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாம் வச்சு கொடுத்து அப்படி சந்தோஷமாக நல்லபடியாக ஒரு நல்ல நேரத்துக்குள்ளேயே வாசக்கால் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மேஸ்திரி தேங்காய், கற்பூரம், அப்புறம் பூசணிக்காய் எல்லாம் வச்சுட்டு திருஷ்டி சுற்றி போட்டார். அப்போ அவர் அது திருஷ்டி சுற்றி போட்டு முடித்த உடனே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து சந்தோஷமாக நம்ம வாசக்காலை கொண்டாடியாச்சு, வச்சாச்சு. இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே வீட்டு வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதான் தெரியல, சீக்கிரம் முடியணும்னு நீங்களும் எல்லாரும் வாழ்த்துங்க. Okay, thank you.
அப்படியே ஓடுங்க, அப்படியே ஓடுங்க.